நமோ ஹிமாலயா. பாஸ்ட், இந்த பாஸ்ட்டை மாற்றலாம் அப்படின்ற ஒரு டெக்னிக் வந்து இருக்குது. நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. There are techniques to change your past. அது ஏன் நம்ம வந்து இங்கே ஃபோக்கஸ் பண்ணலை, ஏன் அதெல்லாம் பற்றி ரொம்ப அந்த மெடிடேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஏன் சொல்லலை அப்படின்னா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ப்ரெசண்ட்டில் இருக்கிறது தான் உங்களோட ஃபோக்கஸாக இருக்கணும். நீங்கள் ஏன் பாஸ்ட்டை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றது ஏன் உங்களோட அந்த தாட் எங்கேருந்து வருது? It's not you. உங்களோட thoughts, you are not your thoughts. So இந்த மாதிரி நான் பாஸ்ட்டை நான் சேஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் பண்ணுறதுனா பண்ணுங்கள். மேபி ஒரு டீப்பாக ஒரு ட்ராமா இருக்குது அப்படின்னா you can get help, that's okay. ஆனால் சும்மா சும்மா நான் போயிட்டு எல்லாத்தையுமே நான் பாஸ்ட்டை வந்து நான் சேஞ்ச் பண்ணுறேன், எனக்கு அந்த டெக்னிக் தெரியும் இந்த டெக்னிக் தெரியும் அப்படின்னு அப்ளை பண்ணுறது நல்லா இல்லை. ஏன் அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ப்ரெசண்ட்டில் இல்லைன்னா இந்த இடத்துல யாரோ இல்லை. நீங்கள் இங்கேருந்து இப்போ இங்கே பாஸ்ட்டுக்கு போயிருக்கீங்க, மீனிங் அங்கே போய் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ இங்கே வாய்டு, எம்டி. உங்களுக்கு பதிலாக வேற யாரோ உட்காந்து ஸ்கிரிப்டை எழுதி டெசிஷன் எழுதிட்டு இருப்பாங்க. அப்படியா? அப்படிலாம் இல்லையே, நான் இங்கே தானே இருக்கேன், நான் அங்கே போய் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நீங்கள் பார்க்குறது விசை, it is an illusion. How frame ஃப்ரேமாக போயிட்டுருக்கு, உங்களுக்கு கண்டினியூஸாக ஏதோ படம் ஓட்டுற மாதிரியே இருக்குது. பட் நின்று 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 பார்த்தீங்கன்னா அது ஃப்ரேம் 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 ஃப்ரேமாக இருக்கும். இந்த வீடியோ இந்த சைடில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும் ஃப்ரேம் அது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாஸ்ட்டு சேஞ்ச் பண்ணுறது அதை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. Try to stay in the present. ஃப்யூச்சரை வந்துட்டு ஓவராக நினச்சி ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்கிற மாதிரி people wants to change their past. ஏன்? அது ரொம்ப கேவலமாக இருக்கும், அது வந்து அவ்வளோ நல்லா இல்லை, அதை நினச்சி நான் வந்து நான் டிப்ரெஷனில் போகிறேன். So you want to change the past. அப்போ அந்த டேட்டா உங்களுக்குள்ளே இருக்குன்றதாவது அந்த உணர்வு இருக்குல்ல, அப்போ ஏன் அதை அழிக்க முடியலையா? உங்களுக்கு அழிக்கணுன்ற அந்த எண்ணம் வரல. நீங்கள் அழிக்கணும் அப்படின்னா அந்த பாஸ்டில் போய் அந்த மெடிடேஷன் வழியாக போய் தான் நான் அழிப்பேன் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்டையும் you are the one who's writing it. Why do you do that? எங்கேயாவது ஒரு டெக்னிக்கை பார்த்துட்டா உடனே அந்த டெக்னிக் வந்து நான் அப்ளை பண்ணிடுவேன் அப்படின்ற அந்த மென்டாலிட்டியை முதல்ல விடுங்க. முதல்ல எல்லாமே உள்ளே தான் இருக்குது. ப்ரெசண்ட்டில் இருக்கும் போது எந்த டெக்னிக்குமே உங்களுக்கு தேவைப்படாது. இதுவும் ஒரு one of the secret of the secrets. If you are in the present, உங்களை வந்து யாராலையுமே அசைக்கவே முடியாது. ஏன்னா உங்களோட அந்த ஆரா, அந்த ஃபீல்டு, அந்த எனர்ஜெட்டிக் ஃபீல்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இங்கேருந்து பார்த்தா தெரியாது.
பாஸ்டில் போயிட்டு போயிட்டு திருப்பி திருப்பி வர்றீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் போயிடும். ஒரு தடவை ஒரு டெக்னிக் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பிரெயின் என்ன நினைக்கும்னா, ஓகே அப்போ எதையாவது ஒன்று பண்ணிட்டா திருப்பி போய் அந்த டெக்னிக்கை அப்ளை பண்ணி அதை சரி பண்ணிடலாம். எப்படி எப்படி டெக்னிக்கலாக அது பாருங்கள் ட்ரிக்கியாக ஒர்க் ஆகும். நீங்கள் உங்கள் மைண்டை வந்து யோசிக்கவே முடியாது, அதை ஷட் ஆஃப் பண்ண முடியல தானே. We keep receiving the signals. ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அந்த மைண்டோட போய் சண்டை போடக்கூடாது என்றைக்குமே. வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, மைண்டோட வந்து போய் சண்டை போடக்கூடாது. ஒரு தாட் ஒன்று வருதுன்னா அதை வேணும்னா அட்ரஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து உங்களை வந்து அட்ரஸ் வந்து இந்த ரூட் எங்கே இருக்குது, இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு இடத்துல நிற்கும் போது போகிற வரவெல்லாம் வந்து உங்கள்கிட்ட அட்ரஸ் கேட்குறான்னா நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்களா? இல்லை, யாருக்காவது ஒருத்தரோ இல்லை ரெண்டு பேருக்கோ நீங்கள் அட்ரஸ் சொல்லலாம். அந்த மாதிரி தான் உங்கள் மைண்டு தாட்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும், அது வந்துகிட்டே தான் இருக்கும். அதை ஹேண்டில் பண்ண அந்த டெக்னிக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணணும் தவிர எதையோ ஒன்று கொண்டு போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுவேன், அந்த ஒரு டெக்னிக் என் கையில் இருக்குது, என்னால் எந்த ட்ராமாவும் ஹேண்டில் பண்ண முடியுன்ற அந்த டெக்னிக்கை விட்டுட்டு ப்ரெசண்ட்டில் வந்துடணும். ப்ரெசண்ட்டில் இருந்தீங்கன்னா இந்த தாட் உங்களுக்கு எங்கேருந்து வருது? இந்த மைண்டில் இருந்து வருது. அப்போ மைண்டை தான் நீங்கள் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும். Control means like take not taking the whole control, that is not possible. மைண்டோடு merge ஆகி போய் அது குழந்த மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது கேட்கும். இப்போ என்ன பிரச்சனைனா அது என்ன சொல்லுதோ அதை நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த பாஸ்ட், அந்த அந்த ட்ராமா healing மெடிடேஷன் இதெல்லாம் அங்கிட்டு போயிட்டு வர்றீங்கல்ல, பாஸ்ட்டை வந்து மாற்ற முடியும். நான் இப்பவும் சொல்கிறேன், அது உண்மைதான். நான் அது பொய்யினே சொல்லலை, அது நான் பொய்யினே சொல்லலை. I have been through, yes it's true. ஆனால் அதையே சார்ந்து போகிற மாதிரியே இருக்கும். அதை தான் அங்கே வந்து நம்ம சிக்கிறது. நம்ம எப்படி வந்து தானம் பண்ணும் போது அது நல்லா தான் இருக்கும், பட் அது டைம் பீங்கில் என்ன இருக்கும்னா நம்ம தான் ஏதோ வந்து எடுத்து பண்ணுறோம் அப்படின்ற அந்த தன்மைக்கு நம்ம போயிடுவோம், வித் லைக் அன்கான்ஷியஸ்லி. அந்த ஸ்டேட்டு தான் இங்கேயும் போகும். நீங்கள் ஒரு பாஸ்ட்டை ஹீல் பண்ணுறேன்னு போய் நான் பார்த்துருக்கேன் சில பேர் பார்த்தீங்கன்னா எடுத்தது எல்லாத்துக்குமே நான் பாஸ்ட்டை வந்து ஹீல் பண்ணணும், லைக் நான் இதை ஹீல் பண்ணணும், அந்த ஹீல் பண்ணணும், எனக்கு இந்த வருஷத்தில் இது நடந்துச்சு அது. சரி, நான் what you doing, என்ன பண்ணுறீங்க? ஃபார்மேட் பண்ணுறீங்களா இல்லை எல்லா ஃபைல்ஸையும் எடுத்து நான் திருப்பி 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 எரர் செக் பண்ணுறீங்களா? நீங்கள் நினைக்கலாம் ஏதோ நான் எரர் செக் பண்ணி வந்து கிளியர் பண்ணுறேன், ஃபார்மேட் அடிக்கிறேன்னு. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் டபுள் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சரியான அந்த healing டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலைன்னா அதுலேயும் ப்ராப்ளம் வரும். சி இது எவ்வளோ பிரச்சனை பாருங்கள். இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு எதுக்கு? உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த டெக்னிக் கரெக்டான டெக்னிக்கா? அவங்க முதல்ல ஹீல் ஆயிருக்காங்களா? இது இவ்வளோ நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு healing டெக்னிக்கை நான் ஃபாலோ பண்ணுறேன், பிளைண்டாக யாரோ சொல்கிறாங்க நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா செம்ம ட்ராப் அது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க முதல்ல ஹீல்டா அப்படின்றத பாருங்க, செக் பண்ணுங்க.
இது லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. ஏன்னா everybody falls in the trap of trauma. ஏதாவது ஒரு இடத்துல நம்ம லைஃப்பில் வந்து, அதுவும் நம்ம வந்து எனர்ஜெட்டிக் ஃபீல்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது ரைட் ஃப்ரம் the birth அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ட்ராமா இருக்கும். It could be anything, childhood trauma, இல்லை ஏதாவது டீனேஜில் ஏதாவது நடந்துருக்கலாம், இல்லை இப்போ ஒரு ட்ராமாக்குள்ளே போயிருக்கலாம் because of the family, it could be anything. ஆனால் இந்த மாதிரி போய் போயிடாதீங்க. எந்த ஹெல்ப்புமே தேவையில்லைன்றது தான் என்னோட வியூ பாயிண்ட். மேபி உங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ண முடியலன்னா you can access, but நீங்கள் யாரை வந்து ஆக்சஸ் பண்ணுறீங்களோ அவங்க முதல்ல ஹீல்டா அப்படின்றத ரீசெக் பண்ணுங்கள். அவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டு குதிங்க. யாரோ ஒருத்தர் ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறாங்களோ இல்லை காசை செம்மையாக நிறைய காசு வாங்கி சொல்லி கொடுத்தாலுமே இந்த healing வச்சு நிறைய ட்ராப்ஸ் நடக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அவங்க தான் உங்களை ஹீல் பண்ணுறாங்கன்னு, கிடையவே கிடையாது. The truth is you are healing yourself. இங்கே யாருமே ஹீலர்ஸ் கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு சொல்கிற ஒரு உண்மையை, யாருமே இங்கே ஹீலர் கிடையாதுங்க. உங்களோட எனர்ஜெட்டிக் ஃபீல்டு, நீங்கள் அந்த பிலீஃப் சிஸ்டம், இதுக்கு தான் சொல்கிறது பழைய பேட்டர்ன்லாம் தூக்கி போடுங்கன்னு. உங்களோட பிலீஃப் சிஸ்டம், இந்த ஹீலர் கிட்ட போனால் நான் வந்து ஹீல் ஆயிடுவேன், அவங்க ஏதோ ஒரு டெக்னிக் சொல்கிறாங்க, அதை நான் ஃபாலோ பண்ணால் நான் போய் பாஸ்ட்டை மாற்றி என்னோட ட்ராமாவெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் ப்ரெசென்ட்டில் ஜாலியாக இருக்க போகிறேன்னு. யார் ஸ்கிரிப்ட் எழுதுறா? அது ஒரு பிலீஃப் சிஸ்டம், ஒரு நம்பிக்கை. ஏன் அந்த நம்பிக்கையை ஏன் உங்களுக்குள்ளே கொண்டு வர முடியாதா? You can't heal on your own. என்னால் அதெல்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னா, இன்னமும் பாஸ்ட்டை நான் மாற்றி தான் ஆவேன் அப்படின்னா, எனக்கு யாரையும் நம்ப முடியல அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் the Sun. சன்னை விட இங்கே பெரிய ஹீலர் எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. The sun is star gate portal. அது வழியாக நம்மளுக்கு ஃபோட்டான்ஸ் வருது. இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்தோம். இதெல்லாம் ஒரு பக்கமாக இருந்தாலும் உங்களுக்கு அசென்ஷன்னா என்னன்னே தெரிலனாலும், if you are suffering from health, இல்லை மென்டல், இல்லை இந்த ட்ராமா, இல்லை நான் பாஸ்ட்டை சேஞ்ச் பண்ணுறேன், ஒரு விஷயத்தை என்னால் விட முடியல, addiction, anything it could be, நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது தெரியுமா? இப்போ ஒரு ஹீலர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில பேர் நீங்கள் சொல்லாமலே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிரும். பட் ஒரு சில பேருக்கு வந்து நீங்கள் எடுத்து சொல்லணும். பட் இந்த சன் வந்து அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் போய் சும்மா நின்னாவே அது வந்து உங்களை ஆட்டோமேட்டிக்காக automatically it will scan you, it will scan you. நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் அப்படி நின்று பாருங்களேன், ரொம்பலாம் நிற்க தேவையில்லை. அட் the maximum ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மார்னிங், எப்படி ஒன்று மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் எப்படியாவது நில்லுங்க. You will get healed for sure. அப்படி ஹீல் ஆகலைன்னு வந்து சொல்லுங்கள். நீங்கள் எதுவுமே ஆனால் ஃபோன் தூக்கிட்டு போகிறதோ இல்லை பாட்டு கேட்டுட்டு நான் அப்படியே சன் முன்னாடி நிற்பேன், இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப தப்பு. நீங்கள் மறுபடியும் உங்கள் எனர்ஜெட்டிக் ஃபீல்டில் வேற ஒரு ஃபார்ம் ஆஃப் ரேடியேஷன், வேற ஒரு ஃபார்ம் ஆஃப் இஎம்எஃப்பை கொண்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னா சரியாகாது.
அந்த ஸ்டார் கேட் போர்ட்டலேருந்து ஆக்சஸ் பண்ணும்போது நீங்கள் இப்படி ஒரு கிளியராக இருக்கணும். நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது இப்படி தான் நான் ஃபோன் பேசிட்டு போவேன், நான் பாட்டு கேட்டுகிட்டே போவேன் அப்படின்றது, do you do that? No. அப்புறம் ஏன் சன்னுக்கிட்ட மட்டும்? ஏன் அது என்ன ஃப்ரீயாக அப்படியே ஏதோ வாய் மூடிட்டு இருக்கிறனால நீங்கள் பாட்டு கேட்டுகிட்டே கமான் ஹீல் மீ அப்படின்னு சொல்வீங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த சன் கிடையவே கிடையாது. It's huge. ஹியூஜ்னா என்ன? ஆமாம்மா அது ரொம்ப பிரைட் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் சொல்கிறது it's huge. நம்ம பார்க்குறது எல்லாமே வெறும் point nought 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 one percent of the total spectrum. அப்போ இதெல்லாம் எத்தனோடுன்னு பாருங்க. நீங்களுமே ஒரு இன்ஃபினிட் தான். இவ்வளோ பிரச்சனை என்னன்னா நீங்கள் போட்டுட்ருக்க அந்த ஐடென்டிட்டி, நீங்கள் கமலாவாக இருக்கலாம், இல்லை ரமேஷாக இருக்கலாம், what ever, இந்த ஐடென்டிட்டிக்குள்ளே இருக்கிறனால தான் இந்த ட்ராமா அப்படின்ற ஒரு பேக்கெட் வந்து உங்களுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கு. இந்த பாடியை விட்டுட்டு அடுத்த பாடிக்கு போட்டிங்கன்னா அது தெரியல. ஸோ the identity, இதை தயவு செஞ்சு கலட்டி வைங்க. கலட்டி வச்சுட்டு உங்களோட மீ டைமில் see whether it helps you. அப்போ உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கா? அந்த பாரமாக இருக்கும்ல, அந்த வெயிட்டை வந்து இறக்கி வைங்க. Why do you hold that? அதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? பாஸ்ட்டை நினச்சி இது பண்ணுறேன்னா ரத்தம் வந்து எடுப்பீங்கன்னா பாஸ்ட்டை நினைப்பீங்களா? Nobody does that. இப்போ மட்டும் இனிக்கும், அப்போ கசக்கும். இது ஏன்? இது ஒரு belief system. Be careful with the healing techniques that you follow. I am not criticising anyone. ஆனால் நீங்கள் முதல்ல விழிப்புணர்வாக இருக்கணும். யாரை ஃபாலோ பண்ணுறோம், எதை ஃபாலோ பண்ணுறோம், எதுக்கு ஃபாலோ பண்ணுறோன்றத ஸ்டேஜில் இருக்கணும். குருட்டாம்போக்கில் எதையோ ஒன்று நான் பண்ணுவேன் அப்படின்னா the loss is yours. உங்கள் சோலுக்கு தெரியும் வாட் இது என்னையா பண்ணுற நீ அப்படின்னு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு. But you are the one who is doing that. மைண்டை ஒழுங்காக கண்ட்ரோல் இல்லைன்னா இப்படி தான் யோசிக்க வரும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டே நம்ம ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. அசென்ஷன் டைமில் இந்த மாதிரி உங்கள் ட்ராமா வந்து அங்கங்கே பாப்பப் ஆகுறது. இந்த ஏப்ரல் எனர்ஜிஸ் ரொம்ப ஒரு ஒரு பெரிய ஒரு சுனாமி லெவலில் தான் வந்து இறங்கியிருக்கும் ஃபார் மெனி ஆஃப் you. நல்லா தான் போயிட்டு இருந்து திடீர்னு ஏன் இப்படியெல்லாம் வருது அப்படின்னு. அதெல்லாம் சரியாயிரும். மே மந்த் வந்ததுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகும். Don't worry, அதான் முடிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் என்ன? இனிமேவாது ஒழுங்காக யோசிங்க, என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சு பண்ணுங்க. So number one is the meditation. நீங்கள் தியானம் ஒழுங்காக உங்களுக்கு வரல அப்படின்னா அதையே நினச்சிக்கிட்டு ஃபோக்கஸை இழந்துடாதீங்க. தியானம் வரல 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 வரலன்னா அதுவும் ஒரு ஃபோக்கஸ் மிஸ்ஸிங் தான். வேர் you are focusing அங்கே தான் உங்களோட எனர்ஜியும் ஃபோ ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டீங்க. ஒரு ஒரு வார்த்தைகளும் நம்ம பேசுகிறதும் எவ்ரி திங் அவங்க வந்து நம்மளை லிசன் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் நினச்சிக்கலாம் நான்லாம் பேசுகிறதெல்லாம் யாராவது கேட்க போகிறாங்களான்னு. Never never ever think like that.
உங்களோட வார்த்தைகள், உங்களோட கண்ணீர், உங்களோட ஆக்ஷன்ஸ், உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே it is noted, they are listening. இங்கே எதுவும் ரேண்டமெல்லாம் இல்லை. உங்களோட டெக்னிக் ஏன் அங்கே அப்ளை ஆகலைன்னா அங்கே ஏதோ ஒரு மிஸ்ஸிங் பார்ட் இருக்கும். உங்களுக்கு ஏன் மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகுதுன்னா அதுக்கும் ஒரு பார்ட் இருக்குது. ஸோ இது ஏதோ ரேண்டமாக எக்ஸிக்யூட் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு தப்பான ஹீலர் வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னா ஸ்கிரிப்ட் இருக்குது, அதனால வந்திருப்பாங்க. நீங்கள் விழிப்புணர்வு அந்த ப்ரெசண்ட்டில் இருந்தீங்கன்னா அதை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கலாம். நம்ம அதில் தான் இருக்க மாட்டோமே, நம்ம எப்பயுமே அப்படியே ட்ரிஃப்ட் ஆகி போயிட்டே இருப்பீங்க. அது என்னதான் எனக்கு புரியல. அது கஷ்டம். டூ ஃபோர் செவன் இருக்க முடியாது. நான் வந்து உங்களுக்கு டூ ஃபோர் செவன் நீ ப்ரெசண்ட்டில் இருக்கணும் அப்படின்றது it's not possible. ஆனால் பட் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அஞ்சு மணி நேரம் கூட உங்களால் பிரித்து பிரிச்சாங்க அங்கே one hour one hour one hour இருக்கணும். The time ரொம்ப வந்து கம்மியாக போயிட்டே இருக்குது. அஞ்சு மணி நேரம் உங்களுக்கு வேணால் இன்றைக்கி வேணால் ரொம்ப பெருசாக தெரியலாம். அப்போ எந்த அளவுக்கு வந்து த்ரீ டி வந்து உங்கள் கண்ணை மூடி வச்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். It is your choice. சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ நம்பர் டூ, கம்பேஷன். கருணை இல்லைன்னா கன்ஃபார்மாக டிக்கெட் கிடையாது ஃபிஃப்த் டிமென்ஷனில். ஏன்? அங்கே ஒன்லி அன்கண்டிஷ்னல் லவ். இந்த டிஸ்கிரிமினேஷன், நீ இந்த கண்ட்ரி நான் அந்த கண்ட்ரி, இந்த ரேஸ் அந்த ரேஸ், இந்த ரிலீஜன் நான் அந்த ரிலீஜன், இந்த இதெல்லாம் இங்கே மட்டும்தான். அங்கே அப்படி இல்லை. அங்கே ஒன்லி அன்கண்டிஷ்னல் லவ். நீ ஏதோ ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு ஒன்று கொடுக்குறது நெவர். இந்த மாதிரியே நீங்கள் போயிட்டே இருக்கிறீங்கன்னா நீங்கள் அசென்ஷனை பாதையை விட்டு இங்கிட்டு போயிட்டுருக்கீங்க, ட்ரிஃப்ட் ஆகி வேறு ஏதோ போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். மறுபடியும் த்ரீ டிக்குள்ளேயே போயிட்டுருக்கீங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்த் டிமென்ஷனுக்குள்ளேயாவது போகிறதுக்கு தான் இந்த பாதையை நோக்கி போகிறது. அசென்ஷன் அப்படின்னா ஏதோ வந்து ஒரு நாள் அப்படி அப்படி நடக்கிறது கிடையாது. இல்லை அது என்னைக்கு நடக்கும் அது என்னைக்கு நடக்கும் அப்படின்றதும் கிடையாது. அந்த க்யூரியாசிட்டியெல்லாம் விட்டுட்டு நமக்குள்ளே இருக்கிறத சரி பண்ணுறதுக்கே நம்மளுக்கு நேரம் பத்தலை. அதனால் ஒரு ஒரு செகண்டும் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு ஒரு செகண்டுமே we are ascending. அதுதான் உண்மை. அசென்ஷன் எப்போ வேணாலும் நடக்கலாம். Who knows, நாளைக்கு கூட நடக்கலாம், இல்லை நெக்ஸ்ட் மந்த் நடக்கலாம், இல்லை பத்து வருஷத்தில் நடக்கலாம். எனிதிங். இங்கே ப்ரெடிக்ட் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு உங்களோட டைம் லைனை ஒழுங்காக அதை மேட்ச் பண்ணி கரெக்டான ஃப்ரீக்குவென்சியை டேப் பண்ணி அசென்ஷனில் போகணும். அப்போ தான் உங்களால் அந்த பாயிண்ட்டை ரீச் பண்ண முடியும். You are the creator of your own reality. You are the creator, but you forgot who really you are. அதுதான் இங்கே பிரச்சனை.
சீக்கிரமாக வந்து முழிக்கணும். இல்லைன்னா you will be for sure caught up in the false matrix again. வேற ஒரு மேட்ரிக்ஸ்குள்ளே போயிடுவீங்க. இது உங்களுக்கு தேவையா? ஸோ கருணை கன்ஃபார்மாக இருக்கணும். Number three is staying in the present. ப்ரெசண்ட்டில் இருந்தீங்கன்னா இந்த எதையுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஏன் ப்ரெசன்ட் அப்படின்னா immediately you will connect to the universe. இடையில வந்து இந்த இன்டர் அதெல்லாம் எதுவுமே இல்லை. இம்மீடியட்டாக டேப் பண்ணோம்னா எவ்வளோக்களவு நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருக்கீங்களோ அவ்வளோக்களவு you're tapping to the universe, to the quantum field, எதை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். Number four, power of surrender, acceptancy. Even if you have trauma, அது எவ்வளோ பெரிய ட்ராமாவாக இருந்தாலும் சரி, depression, whatever it could be, அந்த அக்செப்டன்சி இருக்கணும். Why me அப்படின்ற அந்த கட்டத்துக்குள்ளே போனீங்கன்னா அது ஒரு மாபெரும் trap. I know how you know, I have been through. அதனால தான் சொல்கிறேன், இந்த why me எல்லாம் வேண்டாம். ஒரு கட்டத்துக்கு மேலே ஓகே thank you accept பண்ணுங்க, அப்போ தான் புரியும் எதுக்கு இந்த பால் வருதுன்றதே. வந்து நான் அக்செப்ட் பண்ணல அப்படின்னா எனக்கு அந்த பால் புரிஞ்சிருக்காது. நீங்கள் அக்செப்ட் பண்ணாதான் உங்களுக்கு அந்த பாலே புரியும். Why me, என்ன ஏன் ஏன் எனக்கு எப்படி அப்படி இந்த கேள்வியெல்லாம் கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. Number five, power of gratitude. கொஞ்சம் கஷ்டம்தான். இப்படி ஒரு ட்ராமா இப்படி வந்துலாம் நடக்குது, இதில் எப்படி நான் நன்றி சொல்லுவேன் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம். But by practice it comes. How? Accept பண்ணுங்க, புரியும். அந்த பால் ஏன் வந்து உழுவுதுன்னு உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் நீங்களே நன்றி சொல்லுவீங்க. இந்த ட்ராமா வந்து இது ஏன் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பிம்பமாக க்ரியேட் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. Everything is part of the experience in this human form. சந்தோஷம் எப்படியோ அதே மாதிரி நம்ம ரொம்ப வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு விஷயத்தை நம்ம அடைஞ்சிருக்கலாம். It could be anything. ஒரு காரை மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கலாம். அது எந்த அளவுக்கு பீக்கோ அது பீக் தானே உங்களை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் என் லைஃப்பில் நடக்குமா அப்படி. லைக் வைஸ் இந்த சைடு இந்த ட்ராமான்றதும் ஒரு பீக் தானே. இந்த பூமி அப்படி தானே, duality, positive negative, male female, masculine feminine, north pole south pole, east west எல்லாமே பாருங்கள் ரெண்டு ரெண்டாவே இருக்குது. அது ஏன் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறோம்? நீங்கள் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த ட்ராமா ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேஜிக்கலி அது காணா போகும். ஃபார் ஷியோர் அது காணா போகும். நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருந்துகிட்டே வாங்க, அது காணா போயிடும். Sending you all love and light. Ascension நோக்கி சீக்கிரமாக பயணிக்கணும். We have very very less time. Namo Himalaya.